கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தினமும் ஒரு லோகஸ் வார்த்தையின் மூலமாக உங்களை பார்ப்பதில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் தினமும் ஒவ்வொரு வார்த்தையின் மூலமாக கர்த்தர் உங்களை சந்தித்து வருகிறார். அதற்காக கர்த்தருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இன்றும் ஒரு வசனத்தை நாம் பார்க்கலாம். தாவீதின் சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாவது அதிகாரம் நூற்றி அறுபத்தி ஐந்தாவது வசனம். உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை. இந்த காலகட்டத்திலே எல்லா விதமான குடும்பங்களிலே, தனிப்பட்ட முறையிலே, சமுதாயத்திலே ஒரு சமாதானம் இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்கிறது, ஒரு சந்தோஷம் இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்கிறது, ஒரு மகிழ்ச்சி இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்கிறது. எல்லாவற்றுக்குமாக ஓடிக்கொண்டே இருக்கிறோம். எங்கே போகிறோன்னு தெரியாமல் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். சமாதானம் தேடி கிழக்குக்கு மேற்கு ஓடிக்கொண்டிருக்கிற ஜனங்களை நாம் பார்க்கிறோம். எல்லாருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனாலும் அதை தீர்ப்பதற்கு யார் இருக்கார்கள் என்று தெரியாதபடி ஒவ்வொரு கோயில் கோயிலாக போகிறாங்க, எங்கெங்கேயோ போகிறாங்க, பாத யாத்திரையாக போகிறாங்க. ஏன்னா சமாதானம் வரும், சந்தோஷம் வரும், மகிழ்ச்சி வேணும்ன்ட்டு நடந்து நடந்து போகிறாங்க. ஏன் போகிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. ஒரு சமயம் நான் ஒரு ஊரில் போயிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு அரசு அரசியல் மீட்டிங் நடந்து கொண்டிருக்குது. அப்போ ஜனங்கள்லாம் போய்கொண்டே இருக்கிறாங்க, எங்கே போகிறானே தெரில. அதில் ஒரு பையனை கூப்பிட்டு கேட்டேன், தம்பி எங்கேப்பா போகிறேன்னு கேட்டேன். அப்போ அந்த பையன் சொன்னான், தெரிலண்ணா எல்லாம் எங்கேயோ போகிறாங்க, நானும் அப்படியே போகிறேன் அப்படின்றான். ஸோ எதுக்கு போகிறாங்கன்னு தெரில. இது ஒரு மீட்டிங் மாத்திரமல்ல, அந்த ஜனங்க அந்த ஒரு கோயிலை தேடி, ஒரு சமாதானம் தேடி எங்கெங்கேயோ போய் கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் யாருக்கும் எங்கேயும் சமாதானம் கிடைப்பதாக இல்லை. சமாதானத்திற்காக தான் நான் இந்த உலகத்தில் வந்தார். இந்த உலகத்தில் வரும்போது பார்த்தீங்கன்னா, உன்னத்திலே தேவனுக்கு மகிமை, பூமியிலே சமாதானம், மனுஷர்கள் பிரியம் உண்டாவதாக என்று தான் பார்க்கிறோம் ஏசாயா அதிகாரத்தில், ஏசாயாவில். அதுபோல் பூமியில் ஒரு சமாதானம் கொடுப்பதற்காக நம்முடைய ஆண்டவர் இந்த உலகத்தில் வந்தார். நம்ம அதை விட்டுட்டு எங்கெங்கேயோ போய் கொண்டிருக்கிறோம். எல்லா விதமான வசதி வாய்ப்புகள் நம்ம இருக்கலாம், எல்லா விதமான குடும்பத்தில் நம்ம பங்களா இருக்கலாம், கார் இருக்கலாம், வேலை வாய்ப்புகள் இருக்கலாம், எல்லாம் இருந்தும் கூட ஒரு சந்தோஷம் இல்லாதபடி, ஒரு சமாதானம் இல்லாதபடி இருக்கிறத பார்க்கிறோம். நீங்கள் சில விதத்தில் போய் பா கேளுங்க, நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களா, சமாதானம் இருக்கான்னு கேட்டு பாருங்க. சந்தோஷமாக இல்லைங்க, ஒரு நிம்மதியே இல்லைங்க, ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கிறதுங்க. புருஷன் மனைவிக்குள்ள சந்தோஷம் சமாதானம் இல்லைங்க, பிள்ளைங்க கீழ்ப்படியாமே இருக்கிறாங்க, நான் சொன்னால் எடுத்து பேசிக்கொண்டே இருக்கிறாங்க, ஒரு சமாதானமே இல்லைங்க. இப்படியாக சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவ மக்கள் கூட இப்படி தான் இருக்கிறாங்க. பிரஜாதிகள் எப்படி இருக்க சொன்னான்னு பரவாயில்ல, பரவாயில்ல, ஆனால் கிறிஸ்துவ மதத்தில் கூட இப்படி தான் இருக்கிறாங்க. ஏன் என்றால் பார்த்தீங்கன்னா, வேதத்தில் தெளிவாக சொல்கிறது, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. நம்ம இந்த வேதத்தை எப்படி நேசிக்கிறோம்? இந்த உலகத்திலே எல்லா விதமான புத்தகங்கள் இருக்கிறது, பலதரப்பட்ட நூற்றுக்கணக்கான புத்தகங்கள், ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான புத்தகங்கள் இந்த உலகத்தில் இருக்கிறது. ஆனாலும் நம்முடைய வேதத்திற்கு நிகரான ஒரு புத்தகம் இதுவரை தயாரிக்கப்படவில்லை, இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை.
உலகிலேயே முதல் முதலாக அச்சில் ஏற்றப்பட்ட புத்தகம், அநேகமான மொழிகளில் பிரிண்ட் செய்யப்பட்ட புத்தகம் இதுதான். அநேகமான மொழிகளில் பேசப்படுற புத்தகம் நம்முடைய வேதம் மட்டும்தான். இந்த வேதத்தை நாம் எப்படி உபயோகப்படுத்துகிறோம் என்று பார்க்கணும். அநேகமான ஜனங்கள் வேதத்தை நேசிக்காதபடி இருக்கிறாங்க, வேதத்துடைய வார்த்தையை கேட்காதபடி இருக்கிறாங்க. வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. அந்த சமாதானம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேதத்தில் தான் இருக்கிறது. உடைய வேதமே என் மன மகிழ்ச்சி என்று பார்க்கிறோம். உடைய வேத காலுக்கு என் பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். இந்த வேதத்தை நம்ம அப்படி கெட்டியாக பிடித்துக் கொள்ளணும் பிடித்துக் கொள்ளணும். அது நமக்கு ஒரு சந்தோஷத்தையும் ஒரு சமாதானத்தையும் நம்முடைய வாழ்க்கையில நம்ம குடும்பத்தில் கிடைக்கும். அப்படி நம்ம வேதத்தை நேசிக்காதபடி நம்ம யாரையாவது ரொம்ப விரும்புகிறோம், ரொம்ப அதிகமாக பாசம் வச்சிருக்கோம், அன்பு வச்சிருக்கோம்னா அவங்கள எவ்வளோ நேசிப்பு பார்த்தீங்களா? நிறைய பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிள்ளையா இருக்கும், அவங்க அவ்வளோ நேசிப்பாங்க. நிறைய மனை மனைவி நிறைய நேசிப்பாங்க, மனைவிகள் ம கணவன் நேசிப்பாங்க. ஆனால் அவங்க நேசிப்பார்கள் எப்படி நேசிப்பாங்க? அவங்களுக்கு இந்த உலகப்பிரமான ஒரு நேசிப்பு இருக்கும். ஆனால் சந்தோஷம் சமாதானம் இருக்குமா பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இருக்காது. நீங்கள் அவங்க அவங்க பாசம் அன்பு நிறைய வச்சிருந்தாங்க, அவங்க நேசிக்கிறாங்க. நம்ம வேதத்தை எப்படி நேசிக்கிறோம், வேதத்தை எப்படி பாசம் வச்சிருக்கிறோம், வேதனுடைய வார்த்தைகளை நம்ம எப்படி கேட்கிறோம்னு பார்க்கிறோம். வேதனுடைய வார்த்தைகள் உலகம் வானம் பூமி ஒழிந்து போனாலும் என் வார்த்தைகளோ அந்த வார்த்தைகளுடைய ஒரு எழுத்தின் உறுப்புகளோ ஒழிந்து போவதில்லை என்று ஆண்டவர் சொல்கிறார். இந்த வேதம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு பெரிய ஒரு கிஃப்ட்டு. நமக்கு கொடுக்கப்படுற இந்த கிஃப்ட்டை நம்ம எப்படி யூஸ் பண்ணி கொள்கிறோம்? இது ஒரு தேன் கூடு மாதிரி. இந்த தேன் கூட்டில் இருக்கிற இது வார்த்தையான வேதத்தின் வார்த்தை எப்படி இருக்குதுன்னா அது தேனிலும் தெளித்தேனிலும் மதுரமுள்ளதாக இருக்கிறது. அந்த ஒரு கசப்பான ஒன்று இல்லை சமாதானம் இல்லாத வாழ்க்கையோ இந்த வேதம் நமக்கு கொடுக்கவில்லை. சந்தோஷத்தை மகிழ்ச்சியையும் நமக்கு கொடுக்கிறது. ஒரு இனிப்பான வார்த்தை தான் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம எப்போதுமே ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை வேணும், எப்படியுமே நமக்கு ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை வேணும் தான் நினைக்கிறோம். அப்படிதான் வேதத்தில் பார்க்கிறோம், அப்படிதான் நமக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் வேதத்தில் எல்லா விதமான காரியங்களும் நம்ம பார்க்கிறோம். அது இருதயத்தை உருவ குத்துறதா இருக்கிறது, இருபுறம் கருத்துல பட்டயமாக இருக்கிறது என்று வசனம் பார்க்கிறோம். ஆனாலும் ஆண்டவர் என்ன பண்றாரு, அந்த அப்படியான ஒரு வசனம் நம்ம கொடுத்தாலும் நம்ம அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளாதபடி என்ன பண்றோம், சமாதானம் சந்தோஷம் மகிழ்ச்சியோடு தான் பார்க்கிறோம். நம்ம வேதத்தை நேசித்தோம்னா அது அப்படி சொல்லுகிற வார்த்தை கூட வசனம் கூட நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், ஒரு மன நிறைவு கொடுக்கும், ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். அப்படிப்பட்ட நம்ம இருந்தீங்கன்னா அவர்களுக்கு இடரல் இல்லை, எந்த இடரல் நமக்கு வராது. உலகத்தையே உலகத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் வந்து போகும்போது என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்கிறார். இயேசு கிறிஸ்து மரித்த பின்பு எல்லாரும் ஒருத்தர் கூடியிருக்காங்க, சிஸ்டர்கள்லாம் கதவு பூட்டப்பட்டிருக்கிறது. அப்போ இயேசு கிறிஸ்து அவர் நடுவில் தோன்றி உங்களுக்கு சமாதானம், உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக என்று சொல்கிறார். ஏன்னா அவங்களாம் பயப்படுறாங்க, ஐயோ இவர் மரிச்சிட்டாரு, இவர் எப்படி இப்படி திரும்ப வந்தாரு வந்துட்டாரு அப்படின்னு அவங்கள பார்த்து பயப்படுறாங்க. அப்போ சொல்றார் ஆண்டவர், உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. ஆண்டவர் நமக்கு ஒரு சமாதானம் கொடுப்பதற்காக இந்த உலகத்தில் வந்திருக்கிறார், ஒரு சந்தோஷம் கொடுப்பதற்காக இந்த வந்திருக்கிறார். நம்ம வேதத்தின்படியும் வேதத்தினுடைய ரகசியங்களை அறி ஆராய்ந்து அதுவும் நடக்கலாமா இருக்க வேண்டும்.
வேதம் நமக்கு அதுதான் கற்றுக் கொடுக்கிறது. தேவசனத்தை கேட்கல மாத்திரமல்ல, அதன்படி நடக்கிறவர்களா இருங்கள் என்று பார்க்கிறோம். நம்ம கேட்டு ஒரு ஒரு கால் கேட்டு ஒரு காலை விட்டுடுறோம். ஒரு ஆசை ஒரு பக்கம் வந்து இன்னொரு பக்கம் போயிடுது, ஒரு சமாதானம் ஒரு பக்கம் வந்து இன்னொரு பக்கம் போயிடுது, ஒரு மகிழ்ச்சி ஒரு பக்கம் வந்து இன்னொரு பக்கம் போயிடுது. அது காரணம் நம்ம நேசிப்பது குறைவாக இருக்கிறது. வேதத்தை நேசிப்பதில் நம்ம எப்படி இருக்கிறோம், வேதத்தை நேசிப்பதில் நம்ம எந்த அளவுக்கு இருக்கிறோம் என்று பார்க்கணும். அனுதினம் நீங்கள் வேதத்தை நேசிங்க, வேதத்தை விரும்புங்க. வேதத்துடைய வார்த்தைகளை நம்ம படிக்க படிக்க அது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும், ஒரு சமாதானத்தை கொடுக்கும். உங்களுக்கு சமாதானம் இல்லையா, வேதத்தை பா படிங்க. சந்தோஷம் இல்லையா, வேதத்தை எடுத்து வாசிங்க. வேதத்தை வாசிப்பதற்கு உங்களுக்கு அநேகமான தடைகள் வரும். ஏன்னா உங்களுக்கு சமாதானம் கொடுக்கக்கூடாதபடி பிசாசானவன் நம்மளை பார்த்து கொண்டே இருக்கிறான். ஆனாலும் ஆண்டவர் நமக்கு கொடுக்குற சமாதானம் மிகப்பெரிய சமாதானம். உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக அப்படின்னு எப்படி சொன்னா பார்த்தீங்களா, அந்த சமாதானத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்துருக்கார். அப்படியான சமாதானம் நமக்கு வேணும்னா வேதத்தை நேசிங்க, வேதத்துடைய வார்த்தைகளை நீங்கள் கூர்ந்து கவனிங்க. ஒவ்வொரு வார்த்தையும் நமக்கு சந்தோஷத்தை கொடுப்பதாக இருக்கிறது. ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நமக்கு மகிழ்ச்சி கொடுப்பதாக இருக்கிறது. அந்த சந்தோஷம் மகிழ்ச்சியும் உங்களுக்கு வேண்டும்னா நீங்கள் வேதத்தை கிட்டே பிடித்துக் கொள்ளுங்க. ஒவ்வொரு வசனத்தையும் வாசிங்க, வாசித்து அதுக்கு ஏற்றபடி நடங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு சமாதானத்தை கர்த்தர் நிச்சயமாக கொடுப்பார். அதனால் சமாதானம் வேணும்னா வேதத்தை வாசிங்க, வேதத்தின்படி நடங்க, வேதத்தை நேசிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இப்போ நம்ம ஜெபிக்கலாமா? அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, இந்த உலகத்தில் எங்களுக்கு நீ ஒரு சமாதானத்தை கொடுக்க வந்தீர் தகப்பனே. உங்களுடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு தகப்பனே. ஒரு ஆண்டவர் பரிபூர்ணமான சமாதானத்தை நீர் எங்களுக்கு தரப்போவதற்காக நன்றி தகப்பனே. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரருக்காக சகோதரருக்காக நான் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, அந்த குடும்பத்தில் இருக்கிற ஆண்டவரே எல்லா விதமான தகப்பனை சந்தோஷத்தை கெடுக்கிற அந்த கால கிரியைகள்லாம் மாற்றி ஒரு சமாதானத்தை நீ கட்டடமாக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்து மூலம் பரம் தகப்பனே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு இன்றிலிருந்து நிச்சயமாக ஒரு சமாதானத்தை கர்த்தர் கொடுப்பார், ஆசீர்வதிப்பார். மறுபடியும் ஒரு வார்த்தை மூலமாக உங்களை பார்ப்பதற்காக காத்துக் கொண்டிருக்கிறேன். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.